Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னை எச்சரிக்கை செய்ய உன் சாயப்பா என்று வந்திருக்கின்றேன். நாளை ஒரு நாள் மட்டும் கவனமாக இரு. ஏனென்றால் நாளைய பொழுதை நீ தாண்டி சென்று விட்டாயானால் அதன் பிறகு உன்னை தேடி வந்த ஆபத்துகளிலிருந்து நீ நிச்சயமாக தப்பித்துக் கொள்வாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனையிலிருந்து நிச்சயமாக உன்னை நீ காத்து கொள்வாய். இந்த சாயப்பா ஒரு விஷயத்தை உனக்கு சொல்கிறேன் என்றால் அதில் இருக்கின்ற பல உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதிலும் எச்சரிக்கை செய்ய வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்திருக்கிறது என்னும் பொழுது நிச்சயமாக அதற்கு பின்னால் இருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை எப்படி எல்லாம் மாறி இருக்கிறது என்று பார்த்தாய் அல்லவா? முன் இருந்த சூழ்நிலையும் இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையும் எத்தனை மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது என்று பார்த்தாயா? முன்பெல்லாம் ஒரு உதவி என்று அக்கம் பக்கத்தில் நாம் சத்தம் போட்டால் உடனடியாக ஓடி வந்து செய்வார்கள். ஆனால் இப்பொழுது எல்லாம் எங்கே நம்மிடத்தில் உதவியை கேட்டு விடுவார்களோ, எங்கே நம்மிடத்தில் நம்மை என்னவென்று பேசி விடுவார்களோ என்று சொல்லி அவர்கள் முகத்தை திருப்பிக் கொள்கிறார்கள். அப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலிருந்து என் குழந்தை நீ எத்தனையோ கடினமான நேரத்தையும் கடந்து வந்திருக்கின்றாய். நம்பிய பலர் ஏமாற்றி இருக்கின்றார்கள். இவர்கள் நமக்கு உதவியை தருவார்கள் என்று நினைத்த பிறகும் கூட அவர்கள் நமக்கு சோதனைகளை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த வெற்றியை நீ எத்தனையோ முறை பெற்றுவிடலாம் என்று நினைத்தும் அது எல்லாம் உனக்கு கிடைக்காமல் போய் இருக்கின்றது. இனி எப்பொழுது என்னவாக நம் வாழ்க்கை மாறும் என்று எண்ணி நீ யோசித்து யோசித்து என் குழந்தை அதிலிருந்து நாம் நினைத்த மாத்திரத்தில் நினைத்ததையெல்லாம் அடைந்துவிட முடியும் என்று நினைக்கின்ற பொழுதில் எல்லாம் உனக்கான நல்ல மாற்றங்கள் வந்துவிட்டதாக எப்பொழுதுமே உனக்கு புரியவில்லை. இனிமேலாவது என் குழந்தை இதிலிருந்து நிச்சயமாக நீ மீண்டு வந்துவிட வேண்டும். வாழ்க்கை ஒவ்வொரு நொடியிலும் மாறிக்கொண்டே இருக்கின்றது. இந்த வாழ்க்கை ஒவ்வொரு நொடியிலும் ஒவ்வொரு மனிதனுக்குள் ஒவ்வொரு மாற்றங்களை தந்து கொண்டிருக்கின்றது. அவரவர் சுயநலத்திற்காக என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். யாரை பற்றிய கவலையும் இங்கு யாருக்கும் இல்லை. யாரை பற்றியும் பெரிதாக இங்கு யாரும் சிந்திப்பதில்லை. என் அன்பு குழந்தையே, நல்ல நேரம் உனக்குள் வரும்பொழுது இந்த மாற்றங்களை கண்டு என் குழந்தை நீ உடனடியாக அதனை பெற்றுவிடத்தான் துடிக்கின்றாய். ஆனால் இவர்கள் எல்லாம் உனக்கு என்ன நினைக்கிறார்கள், எங்கே நல்லது நடந்து விடுமோ, எங்கே இவர்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்து விடுமோ என்பதைத்தானே அதிகமாக சிந்திக்கிறார்கள். ஆனால் உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நினைப்பதற்கு யாரும் இல்லை. இந்த சாயப்பா உன்னிடத்தில் சொல்ல வந்த விஷயமும் அதுதான். என் குழந்தையே, உனக்கு ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்றால் அதை என்னால் நடத்தி கொடுக்க முடியும். நீ வணங்குகின்ற உன்னுடைய தெய்வங்கள் அதை உனக்கு நடத்தி கொடுக்க முடியும். வேறு யாராலும் அதை உனக்கு நடத்திவிட முடியாது என்பதுதான் மிகச்சிறந்த உண்மை.
வேறு யாராலும் அதை உன் வாழ்க்கையில் நின்று உனக்கு கொடுக்க முடியாது என்பதுதான் உண்மை. அப்படியானால் நீ பெற நினைக்கின்ற விஷயங்களை இந்த மனிதர்களை நம்பி என்ன பலன்? இவர்கள் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் நீ மனம் வேதனைத்தான் அதிகமாக பட்டிருக்கின்றாயே தவிர ஒரு பொழுதும் சந்தோஷத்தை அதிகமாக நீ அனுபவித்ததில்லை. சந்தோஷம் உன்னை தேடி வருவதற்கு இவர்கள் அனுமதித்ததும் இல்லை. என் அன்பு குழந்தையே, நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இவரிடம் நீ நிச்சயமாக கவனத்தோடு இருக்க வேண்டும். நாளைய ஒரு பொழுதை மட்டும் என் குழந்தை எப்படியாயினும் நீ கடந்து வந்து விட வேண்டும். ஏனென்றால் நாளைய தினம் இவர்கள் உனக்கு இந்த விஷயத்தை நடத்திவிட வேண்டும் என்று மனதளவில் கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஏதாவது ஒரு வகையில் உன் வாழ்க்கையில் இதை செய்துவிட்டோமானால் நீ எப்பொழுதுமே இந்த நிலையிலிருந்து மீண்டு வரமாட்டாய். இந்த துன்பத்திலேயே நீ தவித்து நிற்பாய் என்பதுதான் அவர்களினுடைய எண்ணமாக இருக்கின்றது. அவர்களின் எண்ணங்கள் மெய்யாக்கி விடாமல் நீ எப்பொழுதுமே உன்னுடைய சந்தோஷத்தை மனதில் உறுதியாக கொள். நான் சொல்வது போல நாளை நீ நடந்து கொள். மற்ற நாட்களில் வேறு. மற்ற நாட்களில் நீ உன் தன்மானத்தையும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற தைரியத்தையும் விட்டுவிடாமல் நீ யாரிடத்திலும் எப்படி வேண்டுமானாலும் முறுக்கிக் கொண்டு இருக்கலாம். ஆனால் நான் சொல்கின்ற நாளைய விடியல் உனக்கு வேண்டுமென்றே ஒரு உச்சகட்ட சோதனையை கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் நாளைய தினம் என் குழந்தை யார் வந்து உன்னிடத்தில் என்ன சொன்னாலும் அதற்காக என் குழந்தை சற்றென்று மனம் உடைந்து விடாதே. அவர்கள் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் உன்னை சோதிப்பதற்காகவும் உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொடுப்பதற்காகவும் உன்னை மீண்டும் இந்த வாழ்க்கையில் தலை தூக்க விடக்கூடாது என்பதற்காக நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றே இவர்கள் நடத்த நினைக்கின்ற இந்த விஷயத்தை நீ நடத்திவிட ஒரு பொழுதும் அனுமதிக்க கூடாது. நீ நடத்திவிட இதற்கு ஒரு பொழுதும் நீ ஒப்புதல் அளித்து விடக்கூடாது. அவர்கள் சொல்வதற்கு ஆமாம் என்று நீ தலையசைத்து விட்டாயானால் நிச்சயமாக தோற்றுவிட்டாய் என்று தான் அர்த்தம். உன்னை சோதனைக்கு உள்ளாக்கி வேதனைக்கு ஆளாக்கி நிறுத்தி வைத்து விடுவார்கள். இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த நிச்சயமான வெற்றி போல வேறு யாருக்கும் இதுவரையிலும் கிடைத்ததில்லை. அது இந்த சாயப்பாவிற்கு நன்றாக தெரியும். ஆனால் அதை நிலை குலைக்கவும் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த நல்லது நடக்கவிடக் கூடாது என்பதனை உறுதிப்படுத்தவும் சர்வ நிச்சயமாக உன்னை தேடி பல மனிதர்கள் வருகின்றார்கள். ஒருவன் நன்றாக இருந்துவிட்டால் உடனடியாக எல்லோரும் தேடி வருவது உண்மைதானே. ஒருவன் நன்றாக இருந்துவிட்டால் சற்றென்று அவர்களுக்கு துன்பங்களை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பதும் உண்மைதானே. எந்த வகையிலும் நன்மைகள் மட்டுமே நடந்துவிடக்கூடாது என்று நினைத்து அடுத்தவர்களுக்கு கஷ்டங்களை கொடுத்து கொள்ள நினைக்கின்ற இவர்கள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் தான் நினைத்த வெற்றியை அடைய மாட்டார்கள். எப்பொழுதுமே இவர்கள் தான் நினைத்த மாத்திரத்தில் தான் நினைக்கின்ற உண்மைகளை நிச்சயமாக பெற மாட்டார்கள். இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு எப்பொழுதும் உன் சந்தோஷத்தை உனக்கானதாக நீ மீட்டெடுக்க உன்னால் ஆன அத்தனை முயற்சிகளையும் நீ செய்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த நிலையை கடந்து இந்த வாழ்க்கையை பெறுகிறோம் என்று நாம் நினைத்தோமோ அந்த நிலையை கடந்து என் குழந்தை நீ உனக்கான மன நிறைவை சரியாக உணர வேண்டும். இந்த சாயப்பா சொல்வது போல உன்னிடத்தில் வேண்டுமென்றே உன் வாயை பிளந்து பல முயற்சிகள், பல சூழ்ச்சிகள் நடக்கும். வேண்டுமென்றே உன் மனதை ரணமாக்க பல முயற்சிகளை செய்வார்கள். அந்த நேரத்தில் அவர்களிடத்திலிருந்து நீ தப்பித்து கொண்டாயானால் அந்த நேரத்தில் அவர்களின் வார்த்தைகளை நீ நிச்சயமாக சரியென்று சொல்வது போல ஏற்றுக்கொண்டு அமைதியாக கடந்து சென்று விட்டாயானால் நிச்சயமாக அந்த ஆபத்திலிருந்து நீ தப்பித்துக் கொள்வாய். ஏனென்றால் என் குழந்தை உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவரை பற்றி உன்னிடத்தில் சில கேள்விகளை கேட்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ சொல்கின்ற பதிலை அவர்களிடத்தில் திரித்து சொல்லிவிட நினைக்கின்றார்கள். நீ சொல்கின்ற பதில் ஒருவேளை அவர்களுக்கு எதிராக இருந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் இதனை திரித்து பேசி உன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை சாதனையாக மாற்ற நினைக்கிறார்கள். அதற்கு நீ ஒத்துழைப்பு கொடுத்து விடாதே. சரியான சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி நிற்கின்ற என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த உண்மைகளை எல்லாம் உணர்ந்து உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் புரிந்து கொண்டு நீ நிச்சயமாக மன மகிழ்ச்சியோடு எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பதனை உணர்வாயானால் உன்னை தேடி வருகின்ற இவர்களை எல்லாம் கண்டு எப்பொழுதுமே என் குழந்தை பதற்றம் அடைந்து அவசரப்பட்டு உன் நிலையை நீ மாற்றிக்கொள்ளாதே. அவசரப்பட்டு பேசுகின்ற வார்த்தைகள் உனக்கு ஆபத்தாக முடியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த ஆபத்தை இவர்கள் உனக்கு விளைவிக்க நினைக்க உன்னை தேடி வருகிறார்கள் என்பதனை இத்தனை ஆணித்தரமாக உன் சாயப்பா உன் முன்னால் எடுத்துச் சொல்லிவிட்ட பிறகும் நீ இந்த தவறை செய்வாயானால் அதன் பிறகு ஐயோ அம்மா என்று நீ கத்தினாலும் கதறினாலும் நான் உனக்கு எதையும் செய்துவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து எந்த விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்திவிட முடியாமல் தவிக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்துவிட்டால் போதும். இந்த மாற்றங்கள் எல்லாம் இனி நீ எப்படி எதிர்கொள்கிறாய் என்பதை பொறுத்துத்தான் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இவையெல்லாம் உனக்கான சந்தோஷத்தை நிச்சயமாக நடத்தும் என்பதனை நீ உணர்ந்து கொள். இனி எல்லாமும் உன்னை வந்து சேரக்கூடிய தருணத்தில் உனக்கான முழுமையான வெற்றியை நீ பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும். யாருக்காகவும் எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்கிவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டால் மட்டும்தான் இனி நடக்கப் போகின்ற நன்மைகளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். உன்னால் இந்த வாழ்க்கையை நீ நினைத்தது போல வாழ முடியவில்லை என்று நினைத்து வருத்தப்படாதே. ஆனால் நீ நினைத்ததை விட உன் சிறப்பாக இந்த வாழ்க்கை உனக்கு நன்மையை கொடுக்கும். சற்று இருக்கின்ற மனிதர்களின் சூழ்ச்சிகளை தெரிந்து கொண்டாயானால், இந்த மனிதர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்கின்ற உண்மையை நீ உணர்ந்து கொண்டாயானால் எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு இருக்க நீ தெளிவாகி விடுவாய். இந்த நேரம் உனக்கான மாற்றங்கள் உன்னை தேடி வருவதை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். எல்லா மாற்றங்களையும் நீ பெற வேண்டும். இந்த வாழ்க்கை இத்தோடு முடித்துவிட வேண்டும் என்று நீ எண்ணிவிடக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை சூழ்ச்சிகளையும் என் குழந்தை நீ என்னவென்று வென்று காட்ட வேண்டும். அதற்குத்தான் உன் சாயப்பா உனக்கு இத்தனை செய்திகளையும் சொல்லி இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வருகின்ற எல்லாம் உனக்கு நிச்சயமாக மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்காக உன் சாயப்பா சொல்கின்ற அத்தனையும் உன்னை எந்த வழி கொண்டு வந்து தரும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் மட்டும்தான் இனி வருகின்ற நல்ல விஷயங்களைக் கண்டு நீ பெருமகிழ்ச்சி அடைய முடியும். அந்த பெருமகிழ்ச்சியை எக்காரணத்தை கொண்டும் என் குழந்தை நீ விட்டுவிடாதே. சாய்பாபாவின் அன்பு என்றும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நான் உன் வாழ்க்கையில் தருகின்ற எல்லா விஷயங்களையும் பெற்றுக்கொண்டு நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு ஏற்றது போல இல்லையே என்று நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். நீ எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பாக இந்த வாழ்க்கை உனக்கு அப்படிப்பட்ட மாற்றத்தை நான் என்றும் உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். சந்தோஷமான நேரத்தில் உன் சாயப்பா அன்பு என்றும் உனக்கு கிடைக்கிறது என்பதனை உணர்ந்து கொள்ள தொடர்ந்து சாயப்பாவை நினைத்து கொண்டே இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.